சரி, இப்போ நான் ஒன்று கேட்குறேன். ஆறுக்குடைய சனி ஏழாம் பார்வையாக எதை பார்க்கிறார்? சனி வந்து நாலு ஐந்து கூடியவன் ஆறாம் வீட்டில் மறைகிறான், அதனால ரோகசனி. நாலு ஐந்து கூடியவன் ஆறாம் வீட்டில் மறைகிறான். ஐந்து கூடியவன் ஆறாம் வீட்டிலிருந்து ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். அதே மாதிரி ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பனிரெண்டுன்னா என்ன? தாம்பத்திய சுகம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு என்பதால் உங்களுக்கு என்ன ஆகுது? பெரும்புகழும் பெயரும் கிடைக்கிறது. பனிரெண்டு குடைய வாங்க உங்க பேச்சுக்கு வரேன். பனிரெண்டு குடைய புதன் நீச்சமடைகிறான். எதுல? ஆறாம் வீட்டாகப்பட்ட மீனத்துல. சனி உங்களுக்கு ஐந்து குடைவன் வந்து குருனுடைய வீட்டில் சென்று உங்களுக்கு பனிரெண்டை பார்த்து குழந்தை கொடுத்தான். சரி, ஒன்பதாம் வீட்டு குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு என்பதால் ராஜயோகங்களை கொடுத்தான். சரி, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? நான் டெய்லி பார்க்குறேன், சும்மா குருஜி ரொம்ப அடிச்சு விடாதீங்க, நீங்கள் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஆறுதலாக இருக்கே தவிர டெக்னிக்கலாக எதுவுமே இல்லை. என்ன டெக்னிக்கலாக இல்லை? நல்லா புரிஞ்சுக்கணும். இதை என்கிட்ட யாரும் சொல்லலை, நானாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி எப்படி இருக்கும்? முதல்ல சனி பயிற்சி எப்படி இருக்கும்? ரோக சனி ரோக சனின்னு எல்லாரும் உங்களுக்கு சொல்கிறாங்க. ரோக சனினா என்ன? இப்போ ச கன்னிராசிக்கு ஏழுல குரு சனி வந்ததால கண்டகச்சனின்னு சொன்னோம். கண்டகம்னா என்ன? கல்யாணம், கண்டகச்சனின்னு சொன்னோம். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனின்னு சொன்னோம். உங்களுக்கு ரோக சனி. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி வரும்போது என்ன ஆகும்? ரோகம் ஆயிடுவீங்க. ரோகம், உடம்பு வியாதி படுத்துறது எல்லாம் ஏற்படும் ஆறு கூடியவனாக இருந்தால். சரி, இப்போ நான் ஒன்று கேட்குறேன். ஆறு கூடிய சனி ஏழாம் பார்வையாக எதை பார்க்கிறார்? வாங்க உங்க பேச்சுக்கே வரேன். ஏழாம் பார்வையாக எதை பார்க்கிறார் என்றால், சனி வந்து நாலு ஐந்து கூடியவன் ஆறாம் வீட்டில் மறைகிறான், அதனால ரோகசனி. நாலு ஐந்து கூடியவன் ஆறாம் வீட்டில் மறைகிறான். ஐந்து கூடிய யோகாதிபதி, அண்டர்லைன் the word, ஐந்து கூடிய யோகாதிபதி மறைஞ்சா உங்களுக்கு ப்ராப்ளம். உங்களுக்கு மறைஞ்சாச்சா? இல்லை. ஆறாம் இடம் என்பது குருவனுடைய வீடு என்பதால் சனி உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். அதான் தோஷ நிர்தோஷோஸ்துன்னு சொல்லியாச்சு. அப்போ அவர் தன்னுடைய ஏழாம் பார்வை ஐந்து ஆறு ஏழை பார்க்கிறார். எதுல? ஆறுல உட்காந்து. இப்போ வந்து ஐந்து குடையவன் ஆறாம் வீட்டிலிருந்து ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். அதே மாதிரி ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பனிரெண்டுன்னா என்ன? தாம்பத்திய சுகம், கட்டில் சுகம்.
இதை போய் சனி பார்த்துட்டா ஏற்கனவே அவன் ஐந்து குடையவன். அப்போ ஐந்து கூடிய குழந்தையை கொடுக்கக்கூடியவன் தாம்பத்திய சுகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதுக்கு ஐவிஎஃப், உங்களுக்கு எதுக்கு ஐயுஐ? நேச்சுரலாகவே பேபி ஓகே ஆகிடும். இந்த பக்கம் ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கார். பேபி ஓகே ஆகிறவங்களுக்கு இது, அல்லது உங்களுக்கு இழந்து போன சொத்துக்கள் கிடைக்குமான்னு கேட்குறவங்களுக்கு ஐந்து கூடியவன் பலம் பெறுவதால் கிடைக்கும்னு சொல்லுவேன். குரு எங்க இருக்கார் பாருங்க, ஒன்பதாம் வீட்டு குரு, மூன்று ஆறு கூடியவன் ஒன்பதாம் இடம் பெறுகிறான். ஒன்பதாம் வீட்டு குரு ஐந்தாம் பார்வையா உடம்ப பார்க்கிறார். வாங்க, ஏழாம் பார்வையார் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதே மூன்றாம் இடத்தை சனியும் பார்க்கிறார். முயற்சியிலே வல்லமை. குரு தனது ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். ராகு யாரு? புத்திரகாரகன். ராகு வந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால சனியனுடைய வேலையை ராகு எடுத்து செய்வார். சனி ராகுவும் யாரு? Good friends. இவங்களை குரு பார்க்கும்போது குரு சண்டால யோகம் உண்டாகிறது. அதனால கண்டிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல மாற்றம், புகழேணியின் உச்சத்திற்கு செல்லும் அமைப்பு, குழந்தை போன்ற அத்தனையும் இந்த குரு பகவான் தருகிறார். சனி பகவான் ஒரு பக்கம் தாம்பத்திய சுகத்தை கொடுத்துட்டார், குரு பகவான் ஒரு பக்கம் பிள்ளை பிராப்தியை கொடுத்துட்டார். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு என்பதால் உங்களுக்கு என்ன ஆகுது? பெரும்புகழும் பெயரும் கிடைக்கிறது. ஆறாம் வீட்டிலே சனி மறைவது என்பது ஆபத்து ஒரு பக்கம். நாலு ஐந்து கூடையவன் ஆறாம் வீட்டில் இருப்பது ஆபத்து இருந்த போதும் ஐந்து கூடையவன் குரு வீடு என்னும் ஒரு ஒரு பாயிண்ட்னால அவர் வந்து சரியாகிறார். ஏன்னா அவருடைய வீட்டை தான் யார் பார்க்கிறா? குரு பார்க்கிறார். அதனால அவர் பொழைச்சிட்டார். அவர் வீட்டை குரு பார்த்துட்டார். அவர் இருக்கிறது குருவோட வீட்டில். குரு ரெண்டு கெஸ்டடியும் எடுத்துக்கிட்டார். சனியோட வீட்டை பார்த்துட்டே இருக்கார். சனியை தான் வீட்டிலே வச்சுக்கிட்டார். இப்போ என்ன ஆகிடும்? ஒன்றே ஆகாது, எதுவுமே ஆகாது. க அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு குடையவன் உச்சம் பெறுகிறான். பனிரெண்டு குடைய, வாங்க உங்க பேச்சுக்கு வரேன். பனிரெண்டு குடைய புதன் நீச்சமடைகிறான். எதுல? ஆறாம் வீட்டாகப்பட்ட மீனத்துல. பனிரெண்டு குடையவன் ஆறில் நீச்சம் பெற்றால் விபரீத ராஜ யோகம். பதினொன்று குடையவன் ஆறில் மறைவதால் வரேன். பனிரெண்டு கூடிய நீச்சம் பெற்ற புதனோட உச்சம் பெற்ற எட்டு குடையவன், எட்டு குடையவன் ஆறுல மறைஞ்சா என்ன? அது விபரீத ராஜயோகம் தான். எட்டு கூடிய ஆறுல மறைஞ்சாலும் விபரீத ராஜயோகம் தானே. அப்ப எட்டு குடைய சுக்கிரனும் ஆறாம் வீட்டில் மறைந்து உச்சம் பெற்ற சுக்கிரனாக நீச்சம் பெற்ற புதனோடு சேர்ந்து நீச்ச பங்க ராஜ யோகத்தை உருவாக்குகிறார். இப்போ ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா?
நான் கேட்குறேன், இந்த மாதிரி என்னால் இன்னும் டெக்னிக்கலாக கூட உங்களுக்கு போக முடியும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப டெக் ஒரு டாக்டர்கிட்ட போய் டாக்டர் உடம்பு எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொன்னால் நம்புங்க, ஊசி போட்டு வந்தால் சரின்னு வாங்கிட்டு வந்துருங்க. நெல் என்று நீங்கள் சொல்வீர்கள், ஒரைசா சட்டைவா என்று நாங்கள் புரிந்து கொள்வோம். எங்கள் பாஷை வேறு, எங்களுக்கு நடக்கிறது எல்லாம் தெரியும். எங்களுக்கு தெரிந்ததை உங்களுக்கு அப்படியே சொன்னா இருக்கிறதும் குழம்பி மெண்டல் ஆயிருவீங்க. இப்போ பன்னிரெண்டு கோடி உச்சம் பெற்று உங்களுக்கு ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்றான். எட்டு கூடிய புதன், எட்டு கூடிய சுக்கிரன் ராஜயோகம் பெற்றான். சரி, சனி உங்களுக்கு ஐந்து கூடியவன் வந்து குருனுடைய வீட்டில் சென்று உங்களுக்கு பன்னிரெண்டை பார்த்து குழந்தை கொடுத்தான். சரி, ஒன்பதாம் வீட்டு குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு என்பதால் ராஜயோகங்களை கொடுத்தான். சரி, அதனால நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்ல வந்தேன். அதை அப்படியே நம்புங்க. சுகி சிவத்தை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த பேட்டி அவர் அப்படி தான் வெறுப்பேற்றி விட்டாங்க. ஒரு தடவை போயிட்டு வடை செய்வது எப்படின்னு அரை மணி நேரம் பேசினார். பேசிட்டு சொன்னார், என்னால் இப்படியும் பேச முடியும், நான் பேசுறது இருக்கிற பயனானதை எடுத்துக்கோங்கன்னு. இப்போவும் சொல்கிறேன், கமெண்ட்ஸ் பிரியர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் என்னென்ன டீட்டெயிலாக நடக்கும்னு என்னால் பிரித்து சொல்ல முடியும். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லா இருக்குன்னா விட்டுருங்க. சனி ஆறாம் வீட்டில் வருகிறார், நல்லதுன்னா விட்டுரு. எப்படி வருவார் அப்படின்னு கேட்டால் நான் இவ்வளோ பெரிய விளக்கம் சொல்லுவேன். இது உங்களுக்கு இப்போ உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, உங்களுக்கும் புரியாது, எனக்கும் புரியாது. அப்போது ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு தேவையானதை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளோதான் என்னோட ஒரே கோரிக்கை. துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஏழு கூடியவர் செவ்வாய் வக்கரம் பெறுகிறார். அந்த வேலையை போய் பாருங்க. ஏன்னா ஏழு கூடிய வக்கரம் பெற்றா என்ன ஆகும்? பொண்டாட்டி கூட சண்டை வரும். இங்கே மிஸ்டர் பாதகாதிபதி புதன், யாரு? சூரியன், பதினொன்று கூடியவன், அவன் போய் மேசத்தில் உச்சமடைகிறான். வருஷம் பிறந்த ஒரு மாசமும் பொண்டாட்டி கூட சண்டை தான். இந்த ரெண்டு வேலையை பாருங்க, குடும்பத்தில் நிம்மதி போகும். ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்கு டைமு, மிக அற்புதமாக இருக்கு. விளக்கம், ஒரு டாக்டர்கிட்ட போய் லங்ஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு கேட்டால் ஒரு மணி நேரம் பேசுவார். உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, அவருக்கும் டைம் வேஸ்ட்டு. உன் லங்ஸ் நல்லா இருக்குது போ, thank you doctor, வந்துருங்க. ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ஏன்னா அவர் டாக்டர், அவருக்கு நிறைய தெரியும். சொன்னா நம்புங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.